ஆஷுரா நோன்பு முஹர்ரம் மாதத்தின் பிறை ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தினங்களில் நோற்க வேண்டுமா, அல்லது பிறை பத்து மற்றும் பிறை பதினொன்று ஆகிய தினங்களில் நோற்க வேண்டுமா, அல்லது இரண்டில் ஒன்று என நமக்கு எது வேண்டுமோ அந்த மாதிரி தேர்வு செய்து கொள்ளலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டு. ஆஷுரா நோன்பை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் அதிகமாக நமக்கு ஆர்வமூட்டப்பட்டுள்ள சுன்னத்தான ஒரு நோன்பாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு முறை கேட்கப்படுகிறது, ஆஷுரா நோன்பை பற்றி கேட்குறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யுகஃபிரு சனத்தல் மாதியா, ஆஷுரா நோன்பு வைப்பதுங்கிறது கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவத்திற்கான பரிவா பரிகாரம் என்ற கருத்தில் சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் பதிவாகியுள்ள ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மக்காவில் இருக்கும் பொழுதும் ஆஷுரா நோன்பு வைத்து வந்தாங்க, சஹாபாக்கள் வச்சிருந்தாங்க. மதீனா வந்த பிறகும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ஆஷுரா, அதாவது ஆஷுரா அப்படிங்கிறது முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து தான் ஆஷுராங்கிறது. என்ன செஞ்சாங்க, மதீனா வந்த பிறகும் கூட அந்த வழக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு வழமையாக செஞ்சு வராங்க. அதாவது முஹர்ரம் மாதம் பிறை பத்துக்கு வந்துட்டு நோன்பு நோற்று வராங்க. அப்போது சஹாபாக்கள் வந்துட்டு கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூட இந்த நாள் இந்த நாளை வந்து கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே அப்படின்னு வினவுறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அடுத்த ஆண்டில் நான் வந்து என்ன செய்வேன் அப்படின்னாக்கா, பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்து ஆகிய இரண்டு நாட்களும் நோன்பு நோற்பேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யூதர்கள் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆஷுரா முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து அன்று தான் அல்லாஹ் வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து காப்பாற்றினான், ஃபிரௌனுடைய படை படைகளிலிருந்து காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நபிக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துலையும் வந்துட்டு அவங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ பிறை பத்து, முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து ஆஷுரா தினத்தில் அன்று தான் ஃபிரௌனுடைய கூட்டத்தார் மூழ்கடிக்கப்படுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய படையினர் எல்லாம் என்ன செய்யறாங்க, காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து புகாரில் மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஹதீஸ்லேருந்து நமக்கு தெளிவாகிறது. கூடுதலாக மற்றொரு செய்தி என்னன்னாக்கா, இந்த ஆஷுரா தினம் குறிப்பாக சொல்லணும்னாக்கா, அந்த மஹுரா முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து அன்று தான் காபத்துல்லாவினுடைய அந்த திரையும் வந்து மாற்றப்படக்கூடிய வழக்கம் நபிசுவாசம காலத்தில் இருந்திருக்கு. இது வந்து புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் இலக்கத்தில் இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ஆஷுரா குறித்த செய்திகள் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய செய்திகளாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, வழமையாக ஆஷுரா அப்படின்னா முஹர்ரம் பத்து அன்றைக்கு தான் வச்சுட்டு வந்தாங்க. அதற்கு மாற்றமாக யூதர்களும் கூட இந்த நாளை கண்ணியப்படுத்துறாங்கிறனால மார்க்க ரீதியான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒன்றுபடக்கூடிய வகையில் ஆகிவிடும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் என்ன சொன்னாங்க, நான் அடுத்த ஆண்டு பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்துக்கு நோன்பு நோற்பேன், நோன்பு நோற்போம் அப்படின்ற கருத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கல்ல, முஸ்லிம் பதிவு உள்ள ஹதீஸ். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்றாங்க, பிறை ஒன்பது பிறை பத்து. அப்போ நம்ம நோன்பு நோற்க வேண்டிய தினங்கள் என்பது ஆஷுராவிற்காக பிறை ஒன்பதும் பிறை பத்தும் தான் நோன்பு நோற்க வேண்டும்.
வேற சில ஹதீஸ்கள் உண்டு. அந்த ஹதீஸ்களில் வந்துட்டு பிறை பிறை பத்து பிறை பதினொன்று ஏன்னா இந்த மாதிரி வச்சுக்கலான்ற கருத்துலையும் இருக்கு. இது வந்து முஸ்னத் அஹமதுனோட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. முஸ்னத் பஸ்ஸார், இப்னு ஹுசைமா, பைஹக்கீமானுடைய குப்ரான்னு நிறைய இடங்கள்ல உண்டு. இதுல என்ன இடம் பெற்றிருக்குன்னா, சூமு யௌம ஆஷூரா, நீங்க ஆஷூரா நோன்புல நாட்டில் வந்து நோன்பு வைங்க. வஹாலிஃபு ஃபீஹில் யஹூத், நீங்க யூதர்களுக்கு மாறு செய்யுங்க. சூமு கப்லஹு கப்லஹு யௌமன் அவ் பஅதஹு யௌமன், அதற்கு அதாவது ஆஷுரா பிறை பத்துங்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க இந்த ஹதீஸ்ல இடம் பெற்றிருக்குன்னா, ஒரு நாள் ஆஷுராவுக்கு முன்னாடி நாளோ அல்லது அதற்கு அடுத்த நாளோ நீங்க நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னதாக இந்த ஹதீஸ் இடம் பெற்றிருக்கு. ஆனா இந்த கருத்துல வரக்கூடிய ஹதீஸ்கள்ல பாத்தீங்கன்னா முஹம்மது இப்னு அப்துல் ரஹ்மான் அல் அன்சாரி, அதாவது இப்னு அபி லைலா என்பவர் வந்து இடம்பெறார். இவரை குறித்து வந்துட்டு எல்லா அறிஞர்களும் ஹதீஸ் அறிஞர்களும் வந்துட்டு இவருடைய மரண சக்தியை வந்துட்டு ரொம்ப விமர்சனப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ராஹிம் இப்னு யாக்கூப் அல் ஜௌசஜானி இமாம், அதே போல வந்துட்டு Abu Bakr al Bayhaqi, Abu Ahmad ibn Adi, Abu Abu Ahmad al Hakim, Abu Hatim ar Razi போன்ற நிறைய அறிஞர்கள் வந்து இவருடைய மரணத்தன்மை மிக மோசமானதாக உள்ளது என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுல யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது என்ற அளவிற்கு வந்து இவருடைய மரண சக்தியில வந்து ரொம்ப குறைபாடு காணப்பட்டிருக்கு. ரொம்ப மோசமாக மரண சக்தி கொண்டவர் என்று சொல்லப்பட்டிருக்க காரணத்தினால இவர் இந்த ஹதீஸ் இடம்பெறார். எனவே இந்த ஹதீஸ் வந்துட்டு பலகீனமான ஹதீஸா இருக்கு. கூடுதலாக தாவூத் இப்னு அலி என்பவரும் இடம்பெறாரு, அவரும் பலகீனமான அறிவிப்பாளராக இருக்கிறாங்க. எனவே ஆஷுராக்கு முன்னாடி ஒரு நாளும் வச்சுக்கிறான், அதாவது பிறை ஒன்பது, அல்லது ஆஷுராக்கு பின்னாடி ஒரு நாள், அதாவது பிறை பதினொன்று, அப்பவும் வச்சுக்கலாம். பத்தோட ஒன்பது சேர்த்துக்கலாம் அல்லது பத்தோட பதினொன்று சேர்த்துக்கலாம் பிறைகளை அப்படின்ற கருத்துல வரக்கூடிய ஹதீஸ் வந்து பலகீனமான ஹதீஸ். சைஹான ஹதீஸ் வந்து முஸ்லிம் எனும் நூலில் பதிவாகி உள்ள ஹதீஸ் தான். அந்த ஹதீஸ் நூலில் தான் என்ன இடம் பெற்றிருக்குன்னா பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்து என்றதை இடம் பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அடுத்த ஆண்டு பிறை ஒன்பது மற்றும் பத்து பத்து நோன்பு நோற்கலான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அடுத்த நாள், அதாவது அடுத்த வருடத்திற்கு முன்பாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிடறாங்க, இறந்து விடுகிறார்கள் என்பதும் கூடுதலாக ஒரு செய்தி இருக்கு. எனவே நாம நோன்பு ஆஷுராவை முன்னிட்டு வைப்போமே ஆனால் முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்து தான் வைக்கணும். அந்த வரிசையில பார்த்தோம்னா வரக்கூட வரக்கூடிய பதினாறாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை பதினேழாம் தேதி, சரிங்களா? இந்த நாட்கள்ல பிற பிறை ஒன்பது மற்றும் பிறை பத்துங்கிறது வரக்கூடிய பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி தான் வந்துட்டு அந்த நாட்களாக இருக்கு. எனவே ஆஷுரா நோன்பை நாம் வந்து நோற்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.